ము వచనం ఇలా సెలవిస్తుంది கோ காத்திருக்கிறவளோ புது வலம் அடைந்து கழுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள் அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள் நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் யோவா குறைக்கு எதிர்ச்சி வச்சு வாரு நூத்தன பலமும் பொந்து தரு வாரு பக்ஷிராஜ் வல்லையை ரெக்கலை சாப்பி பைக்கு எகிருதுரு அ அலையக்கா பருகேத்து திரு சமசில்லக்கா நடிச்சு போகு காரியங்களை நீங்கள் தொடர்ந்து செய்யும் போது సత్తి విరయమాగరదు మీ రోజు మీరు చేసే పనులు చేస్తూ ఉండేటప్పుడు మీ శక్తి క్షీణించి పోతూ ఉంటుంది తొందర ఉడపినాలే చి నేరంగ உடைய சக்தி அனைத்து வரண்டது தோத்த உண்டது உடைய போகறது அது எல்லாம் தோத்ததோ அட்ல சக்தி கூட தோத்து இந்த நிலையில நீங்கள் எந்த காரியத்தையும் செய்ய முடியாமல் நிலை தடுமாறு

உங்களுக்கு புதிய பலனை கொடுக்கும் அந்துக்கே ஈரோஜு பிரபு செலவிஸ்து நாடு பிரபு யோகோவா பிரபு என்ன யோகோவா குறைக்கும் பேச்சு உண்ணமாரேன்னு குரஞ்சு ஆண்டோர் தம்முடைய சித்தப்படி காரியங்களை செய்வதற்கு நீங்கள் அவகாசம் அளித்தால் அனுமதி அளித்தால் உங்கள் வாழ்க்கையில அவர் காரியங்களை செய்து முடிப்பார் ప్రభు అయిన యహోవాకి మీ జీవితంలో చేయవలసిన దానికి అవకాశం ఇస్తే మీరు ఆయన కోసం వేచి ఉంటే మీరు ఆయనకు సమయం ఇస్తే అది తప్పకుండా ఆయన చేస్తాడు దేవ సమూహ్ విశ్వాసతో జప చిలర్ చూడండి మనం ప్రభు అయిన యహోవా కోసం వేచి ఉండటం ఆయన కార్యం చేసేదాకా సహనంతో ఉండటం జబ మనం ప్రార్థన వరం

இரக்கத்தை அவருடைய கிருபாசன தண்டையில் செல்ல முடியும் என்று சொல்லுறது கிருபாசனம் தான் வெள்ள அதிகாரி மன ஒர்க்கொக்கி இச்சாட் வச்ச அம்சம் லட்சித்து ஆகவே உழைத்து உழைத்து வேதனையோடு வறண்டு போயிருக்கிற உங்கள் வாழ்க்கையில ஆண்டவர் இன்றைக்கு ஒரு அதிசயத்தை செய்ய முடியும் அலேஜ் எந்த பரிசிரமேசி எந்த எண்டி போய பரிசோட ஆசீர்வாதம் ஒரு புது ஜீவனை ஆண்டவராக கொடுக்குற அலச அலசோ கூச்சு ஒக்கொக்கி பிரபுவேசு ஆசீர்வாதேதான் சித்தங்க சோர்ந்து

கஷ்ட காலங்கள் கடந்து போகிறது மட்டும் அவருடைய செட்டை நிழலிலே மறைந்து கொள்ளுங்கள் మీ కష్టకాలన్నీ మీ జీవితంలో నుంచి వెళ్ళిపోయేదాకా ఆయన రెక్కల కింద మిమ్మల్ని మీరు దాచుకోండి మీ జీవితంలో ఉన్న కొరతలను మీ జీవితంలో ఉన్న పాపాలను మార్చివేసి ఆయన కోసం వేచి వేచియరాగా మారముడియం అట్లా చేసినప్పుడు మీకు మీరు ఒక ఒక ఆత్మీయ రాక్ష ధైర్యశాలిగా మీరు జయవీరణ

வாழ ஜீவி எந்தோ நஷ்டரமஹரம விஷயம் ஜெரி எந்த சமசில்லி போய் ஜனாலுண்டி கத்தருக்கு காத்திருக்கிறதுனால பிரயோஜனம் இல்லை என்று தாங்களாவே காரியங்களை செய்து கவலைக்குள் மாட்டிக்கொண்ட மக்கள் ప్రభు కోసం వేచి ఉండకుండా వాళ్ళే వాళ్ళ కొన్ని నిర్ణయాలు తీసి ఎంతో కష్టం పొంది ఇప్పుడు ఎంతో పోయి వచ్చి ఇక్కడ కూర్చున్నారు ఇంత మక్కుడి వాళ్ళ జీవితాల్లో ఇప్పుడు మీరు తప్పకుండా మీరు దయచేయాలని వేడుకుంటారు ఒక అద్భుతాన్ని అతిశయాన్ని ప్రభువైన అయిన్రీస్ నామం నందం వేడుకుంటున్నాం తండ్రి கர்த்தருக்கு காத்திருந்து கழுகு போல்பல நடைந்து சேட்டைகளை அடித்து உயரே எழும்பி Echo of his call ministries 10 Muhammad Abdullah 2nd Street opposite International Cricket Stadium, Chepok, Chennai 600005, India. Phone 9144 2852 8282. Mobile phone and WhatsApp 9198412 71858. Email Sam. At echoofhiscall.org. Website www.echoofhiscall.org. God bless you.